பிரதமர் மோடி வருகையை எதிர்த்து திருப்பூரில் விவசாய சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது திருப்பூர் செய்தியாளர் விஜயபாஸ்கரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் விஜயபாஸ்கர், இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் அசோக். இன்று என் மக்கள் என் யாத்திரை என்ற அண்ணாமலையினுடைய பொறுத்து திருப்பூரில் நடைபெற உள்ள ஒரு பொதுக்கூட்டத்திற்கு பிரதமர் மோடி வருகை தர உள்ளார். அவரை எதிர்த்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக வந்து இந்த கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்துள்ள அவினாசிப்பாளையம் அழகுமலை பிரிவில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பத்தாண்டு காலமாக சொல்லுங்க பத்தாண்டு காலமாக நடைபெற்றுள்ள இந்த பாஜக அரசில் வந்து விவசாயிகள் வந்து சீரழிக்கப்பட்டதாகவும் அவருடைய வாழ்வாதாரம் வந்து சிறிதும் வந்து வளர்ச்சி அடையவில்லை. அவர்கள் அதால பாதாளத்திற்குள்ளே தங்களுடைய வளர்ச்சி வந்து இருக்கிறது. எனவே வந்து இவர்கள் உடனடியாக பாஜக அரசில், அது குறிப்பாக வந்து பிரதமர் NarendraModi இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மற்றும் பத்தொன்பதாம் ஆண்டில் பல்வேறு வாக்குறுதிகளை வந்து விவசாயிகளுக்கு அளித்த மோடி எந்தவித ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. குறிப்பாக வந்து அவர்களுடைய வருமானம் இரண்டு மாதமாக தான் ஆட்சிக்கு வந்தால் உயரும் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்து பொய்யாக வந்து ஆட்சி கட்டிலில் ஏறிய பிரதமர் மோடி தொடர்ந்து வந்து விவசாயிகளை வஞ்சிப்பதாகவும் டெல்லியில் பல்வேறு அடிப்படை தேவைகளைக்கும் மற்றும் அவர்களுடைய முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டங்களை நடத்தி வரும் நிலையில் எந்த ஒரு அவர்களுக்கு தேவையான கோரிக்கைகளை அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாமல் அவர்களை துன்புறுத்தக்கூடிய வகையிலேயே இந்த பாஜக அரசு செயல்பட்டு வருவதாகவும் இந்த ஆட்சி உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்றும் கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர்.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி விஜயபாஸ்கர்.
கண்ணீர் புகை குண்டு வீசி, ரப்பர் குண்டு வீசி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தேர்தல் வாக்குறுதியாக சொன்னீங்களே, என்னாச்சு? ஆட்சிக்கு வந்தா எம் எஸ் சாமிநாதன் ஆணையத்தின்படி உற்பத்தி செலவுடன் ஐம்பது சதவீதம் சேர்த்து விலை நிர்ணயம் செய்வேன் சொன்னீங்களே, என்னாச்சு? கருப்பு கொடி போராட்டம், மோடிக்கு எதிராக கருப்பு கொடி போராட்டம். தமிழ்நாட்டு விவசாயிகளின் கருப்பு கொடி போராட்டம். மோடிக்கு எதிராக சொன்னதை செய்யாமல், வாக்குறுதியை நிறைவேற்றாமல் விவசாயிகளை ஏமாற்றியதற்கு கண்டன பேரணி. முதல்ல என்னாச்சு? கொள்முதல் செய்வேன்னு சொன்னீங்கல்ல, என்னாச்சு? விவசாயிகள் வருமானத்தை ரெண்டு மடங்கா உயர்த்துவேன்னு சொன்னீங்கல்ல, என்னாச்சு? வாக்குறுதி அமல்படுத்தல, வாக்குறுதி அமல்படுத்தல. ஏமாற்றம், ஏமாற்றம், மோசடி, மோசடி. வாக்குறுதியை நிறைவேற்றாமல்.